ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூச்சர் ஃபேமிலி. தம்ப்லைன் பார்த்த பிறகே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எங்கள் பாட்டியோட முதல் வருஷம் சாமி கும்பிட போகிறோம். முதல் வருஷம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக தானே பண்ணுவாங்க. அதனால் வந்து என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லிட்டு அம்மா கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு, பெரியவங்ககிட்டலாம் கேட்டுக்கிட்டு இப்போ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். நம்ம அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுக்கணும்னா தெரியல, இன்ட்ரோவே சொல்லிடுறேன். இப்போ ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். போயிட்டு வந்துட்டு என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த டே வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிது. இதோ பாப்பா இப்போ தான் ஜஸ்ட் now வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்கள ரெடி பண்ணி டிஃபன் கொடுத்துட்டு அமுச்சு விட்டாச்சு. இப்போ நானும் ரெடி ஆகிட்டேன். இப்போ இவர் வந்தோடனே கிளம்ப வேண்டியது தான். சரி, இன்ட்ரடக்ஷன் கொடுக்காம vlog start ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா?
நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படியே பனிச்சாரல் மாதிரி மேலே விழுந்துகிட்டே இருந்துச்சு, கண்ணு மேலே விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப குளிருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப குளிர் அதிகமாக தான் இருந்துச்சு. என்னால் வீடியோவே எடுக்க முடியல. என் ஃபேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல, அந்தளவுக்கு வந்து மைல்யூட்டாக வந்து தூர போட்டுகிட்டே இருந்துச்சு. சரி, கடைக்கு முதல்ல ஃபஸ்ட்டு போயிடலாம், ஷாப்பிங் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு எதனா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஷாப்பிங் வந்துட்டோம். வந்து வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் டக்குன்னு ஒரு சேரீ தானே எடுக்க போகிறோம், அதனால் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ உள்ளே என்ட்ரன்ஸில் போக போகிறோம். போயிட்டு வந்துட்டு என்ன எடுத்தேன்னு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து முடிச்சிட்டேன். பில்லிங் போட்டால் வெளியே வந்தால் மழை நல்லா பேஞ்சு விட்டுருக்கு. இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு தான் உங்களுக்கு vlog continue பண்ணணும். ஏன்னா என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் காட்டுறேன். அவ்வளோதான், நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு மழை விட்ட பிறகு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் போக சொல்லவே வந்து மெதுவாக அப்படியே பனித்தூறல் மாதிரி வந்து மேலே போட்டுகிட்டே இருந்துச்சு. கரெக்டாக ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வரோம். பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சு விட்டுருக்கு. நாங்கள் கிளம்ப சொல்லலாம் மழை விட்டுடுச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேரீ வாங்கினோம். சரி, பாட்டிக்கு வச்சு படைச்சி நம்ம கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சேரீ வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், பாட்டி வந்து விரும்பி பனானாலாம் சாப்பிடுவாங்க. பனானா, ஆப்பிள் சாப்பிடுவாங்க, ஆரஞ்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஃப்ரூட்ஸு. ஓகேவா? இது மெயினாக வந்து இது மூணு வாங்கிக்கிறேன். அப்புறம் பார்த்தா ஸ்வீட்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். நாளைக்கு காட்டுறேன் என்னென்ன நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நாளைக்கு மார்னிங் வந்து தெரியும் உங்களுக்கு நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் சாமான்லாம் வாங்கிட்டு வரணும். இவர் போயிடுவார் சந்தைக்கு, மழையாக இருக்குது. பாப்பா வந்து நாங்கள் அங்கே அமுச்சிட்டு தானே போனோம். இப்போ குட்டி பையன் வந்து அங்கே தூங்கிட்டு இருக்கானா. நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு உடனே உங்களுக்கு வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. என்ன சொல்கிறது, கிட்ட நெருங்க நெருங்க ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பாட்டி இல்லாத லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா
நல்ல மழை. பாட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அடக்கம் பண்ண சொல்ல மழை நல்லா பேஞ்சிச்சு. அதே ஒரு மனசு திருப்தியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்றைக்கி மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. நாளைக்கு எப்படின்னு தெரியல. அம்மா வீட்டில் வந்து விறகுலாம் மேலே இருந்துச்சு. சரி சமையலுக்கு வந்து அதெல்லாம் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு காய வச்சுட்டு வந்தார் காலையில். இப்போ பார்த்தா மழை பிடிச்சிக்கிச்சு. அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியல. இவர் தான் பிளான் பண்ண போகிறாரு. அவரும் இப்போ தான் சாப்பிட்டு அந்த ரூமில் இருக்காங்க. சரி நம்ம வந்து என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு சொல்லணும்ல வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த vlog start பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் 2 கொய்யாக்காய் அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெர்ரி வாங்கிட்டு வந்தேன் பாப்பாவுக்கு. நான் வந்து வேறு இடத்துல லாஸ்ட்டு வீக்கில் வாங்க சொல்ல ஸ்வீட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்கிட்டு வந்தது அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த சீசனில் இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தா இது ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ரெண்டே ரெண்டு தான் சாப்பிட்டேன். நான்வெஜ்ஜு அவ்வளோதான். இதுதான் லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ என்ன எனக்கு ஒர்க்குன்னா நாளைக்கு என்னென்ன எடுத்து வைக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் அம்மா கால் பண்ணி கேட்கணும். ஏன் வேறு எதனா பண்ணணுமா அப்படின்னு ஐயர்கிட்ட எதனா கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வாங்கின்னு வந்திருக்கேன். இப்போ பெரியவங்களும் ஒரு வார்த்தை கேட்டேன்னா அவங்க எதனா விட்டுட்ட இது வாங்கிட்டு வரணும் அப்படி எதனா சொன்னாங்கன்னா ஈவினிங் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட்டில் இருக்கேன். இது இன்றைக்கி வந்து டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். அங்கே போயிட்டா வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா குட்டி பையன் வந்து ஃபோன் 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 கேட்குறான். அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பொம்மை சேனல் வச்சு கொடுத்துட்டுனா பார்த்துட்டே இருப்பான். அதனால் வந்து vlog எடுக்கிறது டவுட்டு தான். அதனால தான் இப்போயே எடுத்துக்கிறேன் நான். நாளைக்கு வந்து நான் மார்னிங்லேருந்து vlog எடுத்து மேபி வந்து ஒரு ஈவினிங்காக தான் அப்லோட் பண்ண போகிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிஸியாகவே போயிடும். நாளைக்கு எங்கள் மாமனார் எல்லாருமே வர சொல்லியிருக்கேன். எல்லோரும் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசிக்கின்னு அந்த நாள் போகிறதே தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் என்னால் ஃப்ரீயாக பேச முடியும். நான் நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறேன்ட்டு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்ல, அதனால தான். நாளைக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான நாள் தான் நான் சொல்ல முடியும். நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்லணுன்னா பிளாங்காக தான் இருக்கேன். மார்னிங்லேருந்து நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். வேறு எதனா பண்ணணுமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா முதல் வருஷம் என்னென்ன பண்ணணும் எனக்கு உண்மையாக ஐடியாவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேறு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.